آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون.
هدايا. أتيت وقد توزعت الهدايا، وحملت الرحال على المطايا. عبيدك يا إله الناس غاو، وليس سواك يمنحني هدايا. أتيت وقد
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரதீனா பில்லாஹி ரப்பன் நபி முஹம்மதின் ரசூல் நபில் இஸ்லாமி தீனா. அனைத்து புகழும் அகிலங்கள் எல்லாவற்றையும் படைத்து பரிபக்குவப்படுத்தி பாதுகாத்து வருகின்ற வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான ஐயோலக தலைவர் கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களது உற்றார் உறவினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபோழ தாபியங்கள், இமாம்கள், குறிப்பாக நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் எப்பொழுதும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹ் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்திலே நல்ல பல அமல்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நாம் நம்முடைய பல அலுவலருக்கு மத்தியிலே நம்முடைய வணக்க வழிபாட்டின் ஒரு பகுதியாக மார்க்க சொற்பொழிவுகளை கேட்பது, அதன் மூலம் நம்முடைய ஈமானை அதிகரிப்பது என்ற சிறப்பான ஒரு நிகழ்வை நாம் கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த இஸ்லாமிய கல்விச் சங்கத்தின் சார்பாக அப்படியானதொரு வாய்ப்பை மக்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் விதமாக இந்த நிகழ்வினை அமைத்திருக்கிறார்கள். அதை நமது யூடியூப் சேனல் மூலமாக தங்கள் அனைவரும் பார்த்து வருகிறீர்கள். அது மூலம் பயன் பெறுவீர்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த 9வது தொடரிலே நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்று சொன்னோம்னா, மலக்குமார்களை நம்புவது, மலக்குமார்களுடைய தன்மைகளை புரிந்து கொள்வது, அல்லாஹுக்கும் மலக்குமார்களுக்கான நெருக்கங்கள் எப்படி என்பதை சென்ற தொடர்களை பார்த்தோம். அதே சமயத்தில் இதற்கான ஆதாரங்களை எங்கிருந்து எடுப்பது, எப்படி அதை நாம் விளங்குவது என்ற ஒரு மிக முக்கியமான அம்சத்தை நாம் இன்ஷா அல்லாஹ் இந்த தொடரில் அறிய இருக்கிறோம். இப்போ இந்த செய்தியை பொறுத்தவரையில நமக்கு கண்ணுக்கு நேராக பார்த்து நம்புகின்ற விதத்தில் ஒன்று இருக்குதுன்னு சொன்னா அது என்ன? கையில் இருக்கிறது. உதாரணமா ஈமானுக்கு 6 அடிப்படைகள், தூண்கள் நம்ம சொல்றோம். அதுல மிக பிரதானமானது நம்ம கையில இருக்கிறது வேதங்கள்ல ஒண்ணு அல் குர்ஆன், இறைமறை வேதம் கையில இருக்கு. இதை தவிர்த்து மற்ற விஷயங்கள் நீங்க எடுத்துட்டீங்கன்னா அல்லாஹ் நம்பிக்கை கொள்றது, மலக்குமார்களை நம்புறது, வேதங்களை நம்புறது, அதாவது குர்ஆன் தவிர்த்து மற்ற வேதங்களை நம்புறது, அதே மாதிரி தூதர்களை நம்புறது, நன்மை தீமையை அல்லாஹ்வுடைய பொறுத்து வர்றது, இது எல்லாமே மறைமுகமான விஷயம் இல்லையா? அப்போ மறைமுகமான விஷயங்களை பொறுத்தவரையில் நம்பிக்கை கொள்வதாக இருந்தால் நாம் எப்படி நம்பிக்கை கொள்வது? அல்லாஹ் தன்னை திருமறையில சொல்றான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஆலிமுல் கைபி ஃபலா யுதிஹிரு அலா கைபிஹி அஹதா. அவன்தான் எல்லாவற்றையும், அவன்தான் மறைவான விஷயங்கள் அனைத்தையுமே அறிந்தவனா இருக்கிறான். அவனை தவிர வேறு யாரும் அதை என்ன செய்ய முடியாது, வெளிப்படுத்த முடியாது என்பதனை முதலாவது புரிந்து கொள்ளும். அப்போ நம்ம எந்த ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்வதாக இருந்தாலும் அது வெளிப்படையானதாகவே இருக்கட்டும் அல்லது உள்ரகமானதாக மறைவானதாகவே இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அல்லாஹுவினுடைய குர்ஆன் மற்றும் இறை தூதனுடைய போதனையான ஹதீஸ், இந்த இரண்டிலிருந்து மட்டும்தான் நம்ம என்ன செய்ய முடியும், அறிந்து கொள்ள முடியும், தெளிவான விஷயங்களை புரிந்து கொள்ள முடியும். ஆகவே அல்லாஹ் சொன்னது போன்று மறைவான விஷயத்தை பொறுத்தவரையில் நாம கற்பனை கொள்ளக்கூடாது. நம்ம சென்ற தொடர்களில் பார்த்தோம், அந்த மக்கத்து காஃபிர்களும் சரி, அதாவது அரபு மக்களும் சரி, ஆரம்ப காலங்களில் ஐயாமுல் ஜாஹில் வாழ்ந்த மக்களும் சரி, யூதர்களும் சரி, மலக்குமார்களின் மீது தவறான அபிப்பிராயம் கொண்டிருந்தாங்க. சில சில வேறுபாடுகள் இருந்ததை தவிர மற்றபடி யூதர்கள் வந்து குரோதம் கொண்டிருந்தாங்க, இவங்க வந்து இணை வச்சாங்க அவங்க வச்சு. இப்ப இப்படியான ஒரு நிலை என்ன இருந்துச்சு, அவங்களுடைய நிலை போய்கிட்டு இருந்துச்சு. காரணம் என்ன? வேதம் சார்ந்து இறைமறை சார்ந்த நிறைய தொடர்பு அவங்கள்ட்ட இல்லாம போயிடுச்சு. அதனால இறைமறை சிந்தனையோடு இறை தூதர் போதனையோடு நாம் நம் வழியில் நடக்கும் பொழுது தடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் அதனை சீர்படுத்தக்கூடிய பக்குவம் நம்முடைய இந்த மார்க்க விடயங்களுக்கு உண்டு. அதை தேடி பயணிக்கக்கூடிய நமக்கு கிடைக்கும் என்பதனை முதலாவதாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில தான் மலக்குமார்களை பொறுத்தவரை நம்ம எப்படி நம்பணுங்கிறதெல்லாம் மாஷா பார்த்துக்கிட்டு வர்றோம். இப்ப இதுல மலக்குகள் எதிலிருந்து படைக்கப்பட்டாங்க, எப்படி படைக்கப்பட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருக்கும். ஆயிஷத்தை ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க ஒரு செய்தி. அது என்ன அப்படின்னு சொன்னா, 3 விடயங்களை பத்தி சொல்றாங்க. முதலாவது ஒண்ணு, இந்த மலக்குமார்கள் படைக்கப்பட்டது ஒளியிலிருந்து, மலக்குமார்கள் படைக்கப்பட்டது ஒளியிலிருந்து, அது போல மனிதன் படைக்கப்பட்டது மண்ணிலிருந்து, ஜின்கள் படைக்கப்பட்டது நெருப்பிலிருந்து என்று சொல்லி ஒரு செய்தியை ஆயிஷத்தை ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. முஸ்லீம் சஹீஹ் முஸ்லீம் இடம்பெறக்கூடிய செய்தி. அப்ப அன்பான சகோதர சகோதரிகளை, இதிலிருந்து புரிந்து கொள்ளலாம் 3 விஷயம். என்ன? மனிதன் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டான், அதே போன்று ஜின் நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டது, மலக்குமார்கள் ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள் என்ற ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? படைப்பினுடைய அடித்தளம், யார் யார் எதிலிருந்து படைக்கப்பட்டார்கள் அப்படின்றத நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இதை கூடுதலாக ஒரு தகவல் நம்ம சொல்றதாக இருந்தால் எதை பற்றி பேச போறோம் அப்படின்னு சொன்னா, இப்போ நீங்க நல்லா பாருங்க, மலக்குமார்களை பற்றியும் ஜின்னை பற்றியும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி படைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டான். ஆனா மேற்கொண்டு விளக்கங்கள் ஏதாவது இருக்கான்னு பார்த்தா அப்படி எதுவுமே இல்லை. அப்ப எப்படியான செய்தி நமக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க படைக்கப்பட்டதை பத்தி விரிவா சொல்றாங்க. சொர்க்கத்துல அவங்க தங்க வைக்கப்பட்டாங்க, ஷைத்தானால ஏமாற்றப்பட்டாங்க, சம்பவம்லாம் படிக்கிறோமா இல்லையா? அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பார்க்கறதாக இருந்தால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க எப்படி படைக்கப்பட்டாங்க அப்படின்றது, அது அவங்க மண்ணிலிருந்து படைக்கப்பட்டாங்கிற செய்தியை நம்ம போன ஹதீஸ்ல பார்த்தோம். இது சில இமாம்களுடைய தெளிவுரைகள்ல கூடுதல் தகவல்கள்ல நம்ம பார்க்கும்போது என்ன அப்படின்னு சொன்னா, மண் அது எப்படியான மண் அப்படின்னு சொன்னா, தட்டினால் ஓசை வரக்கூடிய களிமண்ணிலிருந்து அல்லாஹ் நினைச்சிருக்கான், அவங்கள படைச்சிருக்கிறான். தட்டினால் ஓசை வரக்கூடிய களிமண்ணிலிருந்து இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, எத்தனை முழம் என்று சொன்னால் 60 முழங்கள் உயரம் கொண்டவராக, 60 முழங்கள் உயரம் கொண்டவராகவும் இருந்தார்கள் என்ற ஒரு செய்தியும் பார்க்க முடிகிறது. இது மட்டும் இல்லை, இது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை குறித்து பேசுறதுனால நம்ம அதுல இருந்து நம்ம என்ன செய்றோம், இது சொல்றோம். இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பத்தி பேசும்போது இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மண்ணு வந்து பூமியில தான் எடுக்கப்பட்டது. இந்த மண்ணு பூமியில இருந்து ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் எடுக்கப்பட்டு அது களிமண்ணாக இருந்தது. அந்த களிமண்ணிலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமாக படைக்கப்பட்டாங்க என்ற செய்தி நம்ம என்ன செய்ய முடிகிறது, பார்க்க முடிகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரி, அது மாத்திரமல்ல, மனித படைப்பு என்று வந்துவிட்டாலே அல்லாஹ் தஆலா பல இடங்கள்ல பல மாதிரியாக சிலாகிச்சு சொல்றான். தெளிவான படைப்பாக படைச்சோம், அதாவது ஹலக்கனல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். அதே மாதிரி ஒரு அழகிய படைப்பா படைச்சோம், ஆதமுடைய மக்களை கண்ணியப்படுத்திக்கிறோம், நல்ல ஒரு படைப்பா படைச்சிருக்கோம். நல்லா பல இடங்கள்ல பல மாதிரியான விளக்கங்களை என்ன செய்யலாம், நல்லா கண்ணியப்படுத்துறான் எதை, மனித படைப்பை. ஆனா அப்படியான ஒரு விளக்கத்தையோ அப்படியான கூடுதலான ஒரு தகவலையோ ஜின்னுடைய விஷயத்திலையும் சரி மலக்குமாருடைய விஷயத்திலையும் சரி பார்க்க முடியல. அப்படி சிலாகித்து சொல்ற மாதிரி விரிவா சொல்ற மாதிரி எந்த ஒரு செய்தியும் பார்க்க முடியல. ஆனா சில செய்திகளை நம்மளால் பார்க்க முடியுது. எப்படின்னு சொன்னா, அரிசியினுடைய மலக்குமாரை பொறுத்தவரையில அரிசியினுடைய ஒளியிலிருந்து படைக்கப்பட்டாங்க, அல்லாஹ் வந்து உடைய ஒளியிலிருந்து படைக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி சில கட்டுக்கதைகள். அது வந்து பலகீனமான செய்தி, அப்படி எந்த இதுவும் கிடையாது. சரியா? படைக்கப்பட்டது எப்படின்னு சொன்னா நெருப்பு ஜின்களுக்கு, அதே மாதிரி நெருப்பிலிருந்து படைக்கப்பட்டாங்க. அதே மாதிரி மலக்குமார்கள் வந்து ஒளியால் படைக்கப்பட்டவங்கிற செய்தி நமக்கு என்ன இருக்குது. அப்போ ஒளி அது எப்படிப்பட்ட ஒளி, அது என்னவா இருக்கும், அது என்ன மாதிரியான ஒளியா இருக்கும் அப்படின்னு நம்ம என்ன செய்ய வேண்டியது இல்லை, யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் நமக்கு அதை பத்தி சொல்லப்படலை. அதனால தான் நம்ம என்ன சொன்னோம், மறைமுகமான விஷயங்களை பொறுத்தவரை அது எப்படி நமக்கு சொல்லப்பட்டுச்சோ அதை அப்படியே நம்பிடணும். அதுதான் நம்முடைய ஈமானினுடைய மிக முக்கியமான அம்சம். மலக்குமார்கள் ஜின்னும் எப்படி படைக்கப்பட்டுச்சு என்று சொல்லப்பட்டிருக்கிறது அப்படி நம்பிட்டு போயிடணும். அதை விட்டுட்டு அது இப்படியானதா இருக்குமோ அப்படியானதா இருக்குமோ நம்மளா என்ன செய்யக்கூடாது, ஒரு வியூகத்தை கொண்டு வரக்கூடாது. அது ஈமானுக்கு முரணாக அமைந்துவிடும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. ஆக படைப்பினுடைய நோக்கத்தை அவன் புரிஞ்சுக்கிறோம். யாரு மனிதனை படைச்சதும் ஜின்னை படைச்சதும் அதான் எப்படி சொல்றான், வந்து வணங்குவதற்காக வேண்டித்தான். அதே மாதிரி வானவர்களை படைச்ச நோக்கத்தையும் அல்லாஹ் தெளிவா சொல்லியிருக்கிறான். என்ன, அவன் சொன்ன கட்டளைகளை சற்றும் பிசகாமல் தெளிவாக செய்து முடிப்பவர்கள். அது நிறைய வசனங்களை நம்ம பார்த்தோம், இல்லை இல்லையா? அப்ப அப்படியான நம்பிக்கை தான் நமக்கு அவசியமானது. அல்லாஹ் வந்து ஒரு விஷயத்தை பற்றி எப்படி சொல்லியிருக்கிறானோ அதை அப்படியே நம்புறது தான் ஈமானினுடைய மிக முக்கியமான அடிப்படைங்கிறத நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக படைப்பினங்களை பொறுத்தவரையில் குறிப்பாக இந்த மூன்று விதமான படைப்பு, ஒன்று என்ன, ஜின்னினம், இன்னொன்று மனித இனம், இன்னொன்று மலக்கு. இவர்களுடைய படைப்பு, இந்த மூன்று விதமான படைப்பும் என்னென்ன பொருளிலிருந்து படைக்கப்பட்டது என்பதை நம்ம என்ன செய்து கொண்டோம், அறிந்து கொண்டோம். ஆக நாம் எதனை அறிந்து கொண்டோமோ அதன் அடிப்படையில் நம்பிக்கை கொள்வதற்கும், அது போன்று தெரியாத மக்களுக்கு இது போன்ற செய்திகளை நாம் எடுத்து சொல்வது, இது போன்ற விஷயங்களை பரிமாறிக்கொள்வது ஈமானை இன்னும் வலுப்படுத்தும், தவறான நம்பிக்கைகள் தவறான எண்ணங்களை விட்டும் அதை தடுக்கும். ஆகவே இன்ஷா அல்லாஹ் இப்படியான செய்திகளை பகிர்ந்து கொண்டு நன்மைகளை நாம் அந்த ரமலானிலே அள்ளிக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு தௌஃபீக்கை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் யாவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொடர் 9க்கான கேள்வி. இன்று சொல்லப்பட்ட நபிமொழியில் எத்தனை படைப்புகளை பற்றி சொல்லப்பட்டது? இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கான பரிசினை வழங்குவோர் KEELAI NEWS மற்றும் KEEGGI நிறுவனத்தார்.
أتيت وقد
உங்களின் மேலான ஃபித்ரா, ஜகாத், சதக்காக்களை நமது இஸ்லாமிய கல்விச் சங்கத்திற்கு கொடுத்து உதவுங்கள். அவற்றை உரிய நபர்களுக்கு அவர்களின் இடத்திற்கே சென்று விநியோகம் செய்ய இருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். கொடுக்கப்பட்டுள்ள எண்களை தொடர்பு கொண்டால் எங்களது நிர்வாகிகள் தங்கள் இல்லம் தேடி வந்து கனிவுடன் பெற்றுக்கொள்வார்கள்.
الناس غاو وليس سواك يمنحني هدايا.